சாட்டர்டே சண்டே வந்து சிறப்பாக அது வந்து நடக்கிறதுக்கு அதை பத்தி இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட்டுடைய ரிஹர்சல்ஸ்லாம் வந்து இப்போ இங்கே போயிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி இன்னும் டீட்டெயிலாக நம்ம கூட பேசுறதுக்காக கழக விளையாட்டு மேம்பாட்டு அணியுடைய துணை செயலாளர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்கள சந்திக்கலாம். வணக்கம் சார். சார், முதலமைச்சர் அவர்கள் இளைஞர் அணி செயலாளராக இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு இந்த அணி சிறப்பாக இருந்ததுன்றதை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து துணை முதலமைச்சர் அவர்களுமே வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. அதாவது திமுக கழகத்தை நோக்கி வரக்கூடிய அந்த மாணவர்கள், இளைஞர்கள் வந்து கழக பணியை தாண்டி அவங்களை என்கேஜிங்கா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அஹ் கண்டிப்பாங்க. இப்போ நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா பதவி ஏற்று இதில் நிறைய சேஞ்சஸ், தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய சேஞ்சஸ் இருக்குது.
ம்
யங்ஸ்டர்ஸ்க்கான ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆகிறதுக்கான இன் நிறைய வழிகள் அவர் முன்னெடுக்கிறாரு.
ம்
ஸ்போர்ட்ஸில் நீங்கள் வீரர் ஆகிறதுக்கு முன்னாடி முதல்ல ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இப்போ இவர் எடுத்திருக்கிற ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை, யங்ஸ்டர்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாரு.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட்டு பண்ணி அந்த இன்ட்ரெஸ்ட்டை கோச்சஸ் மூலியமாக டெவலப் பண்ணுறாரு. அவங்களுக்கு தானே ஃபெசிலிட்டேட் பண்ணி அந்த ஃபெசிலிட்டியை கொடுத்து அவங்களுக்கான கம்ஃபர்ட் ஜோனில் கொண்டு வந்து முதல்ல அந்த கான்ஃபிடென்ஸை கொடுத்து இவர் ஒரு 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 தாய் அவங்க குழந்தைய எப்படி நர்ச்சர் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி இவர் பண்ணுறாரு.
எஸ்.
ஸோ டெஃபினட்டாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் அது ஒரு பெரிய வரவேற்பாக இருக்குது.
ம்
இது நம்ம அணிக்குள்ளே வரணுன்றது அதுக்கு அப்பாற்பட்டு அதை மீறி யங்ஸ்டர்ஸ் ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆகணும்.
ம்
ஏன்னா இப்போ நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்குது, நிறைய நிறைய அவங்க இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய விஷயத்தில் போகலாம்.
ம்
ஸோ அவங்கள வந்து அந்த டைவர்ஷன் இல்லாமல் அவங்கள கரெக்டாக லீட் பண்ணுறதுக்கான ஒரு இதுவாக இவர் எடுத்திருக்காரு. அது இல்லாமல் இப்போது தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ணி போகிற யங்ஸ்டர்ஸ் முந்திய விட இப்போ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக போகிறாங்க.
எஸ்.
நமக்கு எங்கள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் இருக்காரு, டெபுட்டி சிஎம் இருக்காருன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ். நாங்கள் எந்த ஸ்டேட்டில் போய் ஆடினாலும் அவங்க ஒரு கர்வத்தோட போகிறாங்க.
ம் இப்போ நீங்க சொன்னோன்னே ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. பஞ்சாப்ல நினைக்கிறேன் கபடி போட்டிக்காக போயிருந்தாங்க.
கபடி கபடி ஆமாம்,
அங்க ஒரு கலவரம் மாதிரியான சுச்சுவேஷன் வந்தோடனே துணை முதலமைச்சர் கிட்ட இருந்து போன் வருதுன்னொடனே அந்த நம்மளுடைய விளையாட்டு வீராங்கனை முகத்துல வந்து ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து தெரிஞ்சதை பார்க்க முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பா அதுதான் I'm trying to convey.
எஸ்.
அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இப்போ நிறைய இருக்கு. அந்த கேம்ல மெயின் கான்ஃபிடன்ஸ் தான்.
ம் ம்
பாதி கேம் பயத்திலேயே சில பேர் வந்து இதாயிடும். அவங்க பொட்டென்ஷியல், அவங்க கம்ஃப கம்ஃபர்டபுள் ஆடுறதுக்கான கான்ஃபிடன்ஸு நம்ம கவர்மெண்ட்டும் நம்ம துணை முதல்வர் நிறைய அது கொடுக்குறாரு. அது இல்லாமல் அவங்களோட ஃபேமிலிஸ் ஹை இன்சென்டிவ்ஸ், அந்த பரிசு அவங்களுக்கு கிடைக்கிறது, அந்த இன்சென்டிவ்ஸ், அவங்க கேமுக்கான அந்த ரெக்கக்னிஷன் எல்லாமே அதை நிறைய பண்ணுறாங்க.
ம் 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 ம்
இதை வந்து எங்கள் அணி மூலியமாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் அணி எங்கள் மாண்புமிகு செயலாளர் அண்ணன் தயாநிதி மாறனோட ஆலோசனைப்படி எங்கள் அணி தொடங்கி பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் தான் இருக்கும்.
ம்
இது ரொம்ப ஒரு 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 குழந்தை அணி.
Okay okay.
இதை தொடங்கப்பட்டதே வந்து எங்கள் நம்ம டெபுட்டி சிஎம் ஓட பிறந்தநாள் அன்னைக்கு தான் இது தொடங்கப்பட்டது.
ம் ம் ம்
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் தமிழ்நாடு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. எவ்ரி மந்த் எதனா ஒரு ஒரு கான்ஸ்டியூவன்சியில் ஒரு ரெண்டு மேட்சாக நடந்துகிட்டு இருக்கும் நம்ம கழக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பாக.
ம்
ஸோ எங்களுக்கு அணிகளும் உற்சாகமாக இருக்காங்க. எங்களால் யங்ஸ்டர்ஸை ஈஸியாக ரீச் பண்ண முடியுது.
இப்போ.